decisionmaking ரொம்ப சிக்கலானது மட்டும் இல்ல, ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமும் கூடங்க. ஒரு முடிவெடுக்கிறது அப்படிங்கிறது எப்பயுமே ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்காது. அதாவது இது சரி இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு எடுத்துட்டு போயிட முடியாது. ஏன்னா நம்ம இன்னைக்கு சரின்னு நினைச்சு எடுக்கக்கூடிய ஒரு முடிவு 4 நாள் கழிச்சு பார்க்கும்போது அதுவே தப்பா தெரியலாம். காரணம், அன்னைக்கு இருக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மாறி இருக்கலாம். அப்போ முடிவெடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஸ்கில், ஒரு கலை. அது எந்த அளவுக்கு நம்மளுடைய அடுத்த கட்ட நகர்வை பாதிக்குது, அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, எவ்வளவு காம்ப்ளிகேட்டடான விஷயம் அப்படிங்கறத உணர்த்தக்கூடிய ஒரு சுவையான கதையைத்தான் இன்னைக்கு நம்ம பதிவுல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோ போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். விக்ரமாதித்தன் வேதாளம் கதைகள்ல ஒரு கதை வரும். ஒரு நாட்டினுடைய ராஜா வந்து தன்னுடைய தந்தையார் இறந்துட்டாருன்னு சொல்லி அவருக்காக அந்த தர்ப்பணம் கொடுக்கறப்போ அந்த பிண்டத்தை வந்து ஆத்துல கரைக்க போறப்போ அந்த ஆத்துல இருந்து 3 கைகள் எழுந்துச்சான். இந்த 3 கைகள் என்னன்னா நம்ம அப்பாவுடைய பிண்டத்தை கரைக்கிறதுக்கு நம்ம வந்திருக்கோம், இந்த 3 கைகள் எழுதே, இதுல எந்த நம்ம அப்பாவுடைய கை 3 கை வருதே, எதுல நம்ம அந்த பிண்டத்தை கொடுக்கறது அப்படின்னு ஒரு குழப்பம். அதுக்கு என்ன தெரியல, ஒன்றும் புரியல. அப்பத்தான் இந்த ராஜாவுடைய கதை வந்து தெரிய ஆரம்பிச்சது. அதாவது இந்த ராஜாவுடைய அம்மா பேரு தனவதி அப்படிங்கிற ஒரு பெண். அந்த பெண் வந்து அந்த அவங்களுடைய திருமண வயதுல அவங்க அப்பா தவறிடுறாரு. அப்போ அந்த அம்மா வந்து அந்த பொண்ணை கூட்டிட்டு வேற ஊருக்கு போகும்போது, திருமண வயசுல இருக்கிற பொண்ணை கூட்டிட்டு வேற ஊருக்கு போகும்போது வழியில ஒரு காட்டுல ஒரு வயதான ஒரு மரண நிலை, மரண தருவாயில இருக்கக்கூடிய ஒரு திருடனை சந்திக்கிறாங்க. அவன் அந்த டயத்துல அவனோட டெத் பெட்ல தான் இருக்கா. ரொம்ப மரணம் எப்ப வேணாலும் இறந்து போயிடலாம், எந்த நிமிஷமும் அவனுக்கு மரணம் ஏற்படலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் அந்த திருடனை சந்திக்கிறாங்க. அப்ப அந்த திருடன் வந்து அந்த பெண்ணை பார்த்துட்டு, இந்த மாதிரி நான் வந்து ஒரு திருடனா இருந்துட்டேன், நான் வாழ்க்கை முழுக்க நான் திருடனா இருந்துட்டு இப்ப நான் திருந்தி இது பண்ணணும்னு நினைக்கிறதுனால நான் சேர்த்து வச்ச பணத்தை எல்லாம் எங்க மறைச்சு வச்சிருக்கேன்னு உங்களுக்கு சொல்றேன், நீங்க அந்த பணத்தை எடுத்துக்கோங்க, எனக்கு வந்து உங்க பெண்ணை வந்து திருமணம் செஞ்சு கொடுங்க, நான் அவளோட என்னால குடும்பம் நடத்த முடியாது, வாழ்க்கை நடத்த முடியாது, ஏன்னா எந்த நிமிஷமும் நான் செத்து போயிருவேன், ஆனா எனக்கு மோட்சம் வேணும், திருமணமாகாம வாரிசுகள் இல்லாம நான் இறந்து போனா எனக்கு மோட்சம் கிடைக்காது, அதனால நீங்க உங்க பெண்ணை எனக்கு திருமணம் செஞ்சு கொடுங்க, நான் எந்த நிமிஷமும் இறந்துடுவேன், நீங்க அதுக்கப்புறம் வேற யாருக்காவது அந்த பெண்ணை உங்க பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து அவர்கள் மூலமாக அவளுக்கு வாரிசு வரும்போது அந்த வாரிசு என்னுடைய வாரிசாக இருக்கும், ஏன்னா நான் இவளுக்கு கல்யாணம் பண்ணதுனால அந்த வாரிசு என்னுடைய வாரிசாகட்டும், எனக்கு அது மூலமா ஒரு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த திருடன் வந்து சொல்றான். இந்த அம்மாவுக்கும் சரி, நம்ம வந்து கணவன் இறந்து போயிட்டாரு, இப்ப வாழ்றதுக்கு வழி இல்லாம இருக்கு, இந்த பணம் கிடைச்சா இந்த பெண்ணோட கல்யாணத்தை நல்லபடியா செய்யலாம், எப்படி இவன் கூட வாழ முடியாது அப்படிங்கிறனால அந்த பெண்ணு அந்த அம்மாவும் அதுக்கு சம்மதிச்சு அந்த திருடனுக்கு இந்த பெண்ணை திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. திருமணம் செஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே அந்த திருடன் இறந்து போயிடுறான். அதுதான் அந்த முதல் கை. அந்த 3 கைகள் வந்ததுல முதல் கை வந்து இந்த திருடனுடைய கை.
இப்படி அந்த திருடன் இந்த பெண்ணை திருமணம் செஞ்சு மனைவியாக்கின உடனே இறந்து போயிடுறான். அவன் சொன்ன மாதிரி அவன் எங்க அந்த திருடின பணத்தை எல்லாம் பொருள் எல்லாம் மறைச்சு வச்சிருக்கான்னு சொல்லி இந்த பெண்ணும் அவங்க அம்மாவும் எடுத்துக்கிட்டு போறாங்க. பக்கத்து ஊர்ல போய் செட்டில் ஆகுறாங்க. அந்த ஊர்ல ஒரு குடிகார அந்தணன் இந்த பெண்ணை பார்த்து இந்த பெண்ணிடம் மயங்கி அவளை வந்து திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி திருமணம் செஞ்சுக்கிறான். அப்போ அவன் வந்து அவனுடைய குடிகார குணம், அவன் அந்த பெண் மேல ஆசைப்பட்டு திருமணம் செஞ்சுக்கிட்டதுனால ஆரம்பத்துல கொஞ்ச நாள் அந்த பெண் மேல இருந்த மோகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கான். அந்த பெண்ணும் கர்ப்பமாகி ஒரு குழந்தையும் பிறகுது. அதுக்கப்புறம் அந்த ஆசை 60 நாள் மோகம் 30 நாள்ங்கிற மாதிரி அந்த பெண் மேல இருக்கிற மோகம் தீர்ந்து போனதுக்கு அப்புறம் அந்த குழந்தையும் அந்த பெண்ணையும் விட்டுட்டு இந்த குடிகார அந்தணன் அந்த அவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு ஓடி போயிடுறான். அந்த அந்தணனுடைய கைதான் அந்த இரண்டாவதாக வந்த கை. இப்போ அந்த அந்தணனும் குடிகார அந்தணன் இவங்களை விட்டுட்டு போயிட்டான். கொஞ்ச நாள்லயே இந்த தனவதி, இந்த ராஜாவுடைய அம்மாவுடைய அம்மா, அதாவது இந்த ராஜாவுடைய பாட்டியும் இறந்து போயிடுறாங்க. இப்ப என்னடா பண்ண, நம்ம எப்படி தனியா இந்த குழந்தைய வளர்க்கிறது, பணம் இருந்தாலும் நம்மளால ஒண்ணும் இந்த தனியா அந்த குழந்தைய வளர்க்குற அளவுக்கு இந்த பெண்ணுக்கும் இந்த தனவதிக்கும் தெம்பு இல்லை. அதனால என்ன பண்ணா, தங்கிட்ட இருக்கிற பணத்தை வந்து இந்த குழந்தை மேல வச்சு ஒரு ஓரமா ஒரு ஊர்ல வந்து போட்டு போயிடுறான். அடுத்த நாள் வந்து அந்த நாட்டினுடைய ராஜா வந்து அந்த பகுதிக்கு நகர்வலம் வர்றப்போ ஏதோ ஒரு பைய ஒரு மூட்டை மாதிரி கிடக்கிறத என்னன்னு கீழே இறங்கி குதிரையில இருந்து இறங்கி பாக்குறாரு. ஒரு குழந்தையும் அந்த குழந்தை மேல பணமும் இருக்கிறத பாக்குறாரு. இந்த ராஜாவுக்கு வாரிசு இல்லைங்கிறதுனால இந்த குழந்தை வந்து அந்த ஆண்டவன் தனக்கு கொடுத்ததா நினைச்சு அந்த குழந்தையும் எடுத்துக்கிட்டு போய் அவர் வளர்க்கிறார். அந்த பணத்தையும் எடுத்துக்கிட்டு போயிட்டாரு. இந்த குழந்தையை எடுத்துட்டு போய் தன்னுடைய வாரிசாக வளர்க்கிறாரு இந்த ராஜா. அந்த ராஜாவினுடைய கைதான் மூன்றாவதாக அந்த ஆத்துல இருந்து வந்த கை. இந்த மூணு பேருமே ஒரு வகையில ஏதோ ஒரு லாஜிக்ல இந்த ராஜாவுடைய தந்தை தான். ஒருத்தர் முதல் முதல்ல அவர் அவங்க அம்மாவுடைய புருஷனானவர் மனைவியாக்குனவர். இவரை யார் மூலமாக குழந்தை பிறந்தாலும் அவர் என்னுடைய வாரிசு, அப்பதான் எனக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியே அவங்க அம்மாவை திருமணம் செஞ்சவர். இரண்டாவது அந்த குடிகார அந்தன், அவர் தான் வந்து இந்த ராஜாவுடைய பயாலஜிக்கல் ஃபாதர். மூணாவது வந்து இவனை தத்தெடுத்து வளர்த்த அந்த பழைய ராஜா, அவர் வந்து ஒரு தத்து தகப்பன், ஒரு சரகேட் ஃபாதர் ஆயிடுறாரு. இப்படி இந்த மூணு பேருமே ஒரு ஏதோ ஒரு வகையில இந்த ராஜாவுடைய அப்பாவா இருக்கும்போது யாருன்னு சொல்லி இந்த விக்ரமாதித்தன் வந்து ஒரு டெசிஷன் எடுத்து ஆகணும். அவங்க ஒரு யாராவது ஒருத்தர் தான் இருக்க முடியும், அது யாரு அப்படிங்கிறது தான் விக்ரமாதித்தனுக்கான டெசிஷன், ஒரு சேலஞ்ச். இதைத்தான் நான் சொன்னேன், டெசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறது எவ்வளவு காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயம். அந்த டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன ஃபேக்டர்ஸ் அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்கும், எப்படிப்பட்ட ஒரு இதெல்லாம் வந்து இது கன்சிடர் பண்ணி நம்ம அந்த டெசிஷனுக்கு வரணும், ஒரு கன்க்ளூட் பண்ணணும். பட் இது இதோட முடியறதில்ல. இப்ப இதுக்கப்புறம் இந்த விக்ரமாதித்தன் ஒரு டெசிஷன் எடுத்ததுக்கு அப்புறமா அவனுக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. அதுல வந்து என்ன முடிவு இருந்தாலும் அது அவனுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கத்தான் செய்யும். இப்ப கரெக்டான பதில சொன்னா அந்த வேதாளம் திரும்ப போயிரும், திரும்ப அதை கூட்டிட்டு வரும். தப்பான பதில சொன்னா விக்ரமாதித்தனுடைய தலையை வெடிச்சிடும். அப்படிங்கிற மாதிரியான ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்கத்தான் செய்யுது.
இதுதான் நமக்கும் கார்பரேட் லைஃப்ல இருக்கக்கூடிய ஒரு காம்ப்ளிகேஷன். விக்ரமாதித்தனை பொறுத்த வரைக்கும் அந்த முதல்ல திருடன் தான் இந்த குழந்தையினுடைய முறையான அப்பா, அவன் கையில தான் அந்த பிண்டம் கொடுக்கப்படணும் அப்படின்னு சொன்னா காரணம் என்னன்னா, அவன் தான் முதல்ல இந்த இவங்க அம்மாவை வந்து தனவதியை வந்து திருமணம் மனைவியாக்கி திருமணம் செய்து கொண்டவன். யாரு மூலமாக அவளுக்கு குழந்தை பிறந்தாலும் அது என்னுடைய வாரிசு, அது மூலமாக தான் எனக்கு மோட்சம் கிடைக்கும்னு சொன்னா அதுக்கான பணத்தையும் கொடுத்திருந்தா அந்த பணத்தின் மூலமாகத்தான் இந்த குடிகார அந்தணனையே அந்த தனவதி திருமணம் செஞ்சுக்கிட்டா. அந்த பணத்தின் மூலமாக தான் அவங்களுக்கு அந்த நடந்த திருமணத்தின் மூலமாகத்தான் இந்த குழந்தையும் பிறந்தது. சோ அந்த குழந்தை அவனுடைய குழந்தையாகத்தான் ஆகுது. அது மட்டும் இல்லாம இந்த தனவதி வந்து அந்த குழந்தையை தூக்கி போடும்போது இவன் கொடுத்த பணத்தை வச்சுதான் தூக்கி போட்டு அந்த பணம் தான் அந்த ராஜா கிட்டையும் போய் சேர்ந்தது. சோ எல்லா வகையிலையும் வந்த இந்த திருடன் தான் இந்த முறையான அப்பா, அவன் கையில தான் அந்த பிண்டம் போய் சேரணும் அப்படின்னு விக்ரமாதித்தன் ஒரு முடிவை, ஒரு பதில சொன்னா, ஒரு டெசிஷன் எடுத்தான். பட் விக்ரமாதித்தனுடைய சூழ்நிலை உங்களுக்கு தெரியும், அவன் சரியான பதில சொன்னாலும் அது வந்து இந்த வேதாளம் திரும்ப போக அவனை கூட்டிட்டு வரணும். சோ இதுதான் நமக்கு கார்பரேட்லயும் இருக்கக்கூடிய ஒரு லைஃப் ஸ்டைல். நம்ம ஒரு டெசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு அத்தாரிட்டி, ஒரு டெசிஷன் மேக்கிங் ஒரு போஸ்ட்ல இருக்கும்போது நாம எடுக்கக்கூடிய டெசிஷன் கரெக்டாக இருந்தா அதுல கிடைக்கக்கூடிய சக்சஸ் அப்படிங்கிறது the whole team top to பாட்டமுக்கு அந்த சக்சஸ் வந்து போகும். The whole team deserves the credit. But அதே சமயம் அதுல ஒரு நம்ம எடுக்கக்கூடிய டெசிஷனால ஒரு ஃபெயிலியர் வந்துச்சுன்னா the whole blame falls on the அந்த டிசைடிங் அத்தாரிட்டி, அந்த டெசிஷனை எடுத்த அந்த லீடர் மேலதான் அந்த ஹோல் பிளேமும் விழுகும். அந்த லீடர் அதுக்கும் தயாராகத்தான் இருக்கணும். நம்ம ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட ஃபேக்டர்ஸை கன்சிடர் பண்ணணும். எடுத்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய கான்சிக்வன்சஸுக்கும் நம்ம தயாராக இருக்கணும். அதுதான் இந்த கதை நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு பாடம். இந்த பதிவு உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.